அபாரகருணாமூர்த்திம் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீசந்திரசேகரேந்திரகுரும் நமாமி முதான்வகம். சந்திரசேகர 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 பாஹி மாம். சந்திரசேகர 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 ரக்ஷமாம். ஸ்ரீ குருப்பியோ நம. பெரியவரின் மகிமை நமக்கு சொல்லொணாதது. அவ்வளோ பெரிய மகானை பற்றிய ஒரு காணொலி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு சமயம் பெரியவா அப்படி ஆந்திரா பக்கம் தன்னுடைய விஜயத்தை தொடர்ந்தார். அந்த ஊருக்குள்ளர போனோன்னா நார்மலாக பெரியவா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு யாத்திரைகள் போகும் முன்னாடி யாருன்னா அமுச்சு ஒருத்தரை அதோட ஊர் நிலவரங்கள், தண்ணீர் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்லாம் பார்க்க சொல்லுவாள். அப்படி வந்த ஃபீட்பேக் என்னென்னா, இந்த ஊரில் ஒன்றும் இல்லை, எல்லாம் வறட்சி. அந்த வறட்சின்னு எல்லோரும் விரக்தியில் இருக்காங்க. எல்லாருக்கும் ஒன்றும் இது இல்லை, விளைச்சல் இல்லை, ஒன்றுமே இல்லை, எல்லாம் விரக்தியில் இருக்காங்க. அந்த ஊரை நம்ம கிராஸ் பண்ணி போனோன்னா ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இருக்காது அப்படிங்கிறது தான் இவருக்கு கிடைச்ச ஃபீட்பேக். இருந்தாலும் அந்த ஊர் வழியாக போகிறார். மண் அப்படியே பிளந்திருக்கு, எங்கே பார்த்தாலும் புழுதியாக பிறந்து கொண்டிருக்கு. மழை என்பது மருந்துக்கும் இல்லாத ஊராக இருக்கிறது. வானம் பார்த்த பூமி விவசாயத்தை தான் நம்பி இருக்குது. ஆனால் விவசாயம் நடக்கலை. அதனால் எல்லாருக்கும் பெரிய விரக்தி. ஏன்னா அவருடைய எல்லாருடைய வளங்களும் கெட்டு மனங்களும் அதே மாதிரி வறண்டு போயிருக்கிற ஒரு சூழ்நிலையில் தான் அந்த நகரம், அந்த கிராமம் இருக்கிறது. பெரியவா என்ன பண்ணுறார், அங்கே டேரா போட ஆயத்தப்படுறார். அப்போது கூட இருந்த என்ன சொல்கிறா, இங்கே டேரா போட்டோம்னா தண்ணிலாம் கிடைக்காது, நம்ம தண்ணி கஷ்டமாக இருக்குமே அப்படின்ட்டு. இங்கே பக்கத்துலேயே தான் குட்டை இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அங்கே ஒரே ஒரு குட்டை இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணுறதே கிடையாது, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, அது ஜபத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு இவர் தன்னுடைய தண்டத்தால் அந்த குட்டையை ஒரு ஓரமாக கலக்கிட்டு கொஞ்ச நேரம் ஜபம் மட்டும் பண்ணிட்டு வரார். ஜபம் பண்ணியாச்சு, வந்தாச்சு. அன்றைக்கு சாயங்கால வேலையாயிடுத்து. அப்போ கூட இருந்த சிப்பந்திகிட்ட கேட்குறாரு, வானம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப அப்படியே பளிச்சுன்னு இருக்குது, ஒன்றும் மேகமே காணும் அப்படின்னு. அப்படியா, சரி. சாயங்காலம் ஆச்சு, இருட்ட ஆரம்பிக்கிறது. கொஞ்சம் காற்றெல்லாம் சில்லுன்னு வர மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சுவாமி, இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற. ஆமாம் பெரியவா, அப்படி தான் இருக்குது.
அப்படியா, சரி. கொஞ்ச நேரம் ஆச்சு, ஏதோ சிலு சிலுன்னு கொஞ்சம் காற்று வருது, மழை தூரி வராமல் இருக்கு இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஆமான்றா. அவ்வளோதான். அப்படியே இருந்து இருந்து அந்த இரவு மழை கொட்டுறது. மழை கொட்டுறதுன்னு கருணை வெள்ளம் அப்படியே வெள்ளமாக வருகிறது. அவருடைய கருணையினாலே அந்த ஊரிலே மழை பொழிந்தது. மறுநாள் காலையில் பார்க்கறதுக்கு ஊர் ஜனங்கள்லாம் அங்கேயே வந்து நிற்கிறா, வாசல் நிற்கிறா அந்த இதுக்கிட்ட. சுவாமி நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, எங்களோடய இருங்க அப்படின்னு எல்லாரும் வந்து அன்பு கட்டளை எல்லோரும் நிற்கிறாங்க. எல்லாரும் வந்து பார்க்கக்கூட வராத ஜனங்கள், அதாவது விருப்பப்படலைன்றது இல்லை, விரக்தியில் இருந்த ஜனங்கள் இப்போது இதுதான் தெய்வம் தெரிஞ்சிட்டு ஓடி வந்து நிற்கிறாங்க. அப்போ சுவாமி சொல்கிறார், எல்லாம் அனுகிரகமாக எல்லோரும் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறார். இப்போது அவர் பண்ணின மந்திரத்தின் பலனா இல்லை அவருடைய பாத துளி அங்கே பட்டதின் பலனா அப்படின்னு போய் பார்த்தோன்னா, அவருடைய அனுகிரகம் மனசில் வச்சுட்டார் முதல்லயே. அதனால தான் அந்த ஊருக்கே போனார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் அங்கே பிறந்த வறட்சியும் நீக்கினார், அந்த ஜனங்களுடைய மனநிலைகளையும் மாற்றிவிட்டார் அப்படிங்கிறது தான் சுவாமியுடைய அனுகிரகம். இப்படி பல பல மகிமைகளை தன்னுள்ளே அடக்கியிருந்தவர் நம்முடைய நடமாடும் தெய்வம். அவரை பற்றிய நினைவுகூறலை நான் இப்போது சொன்னதற்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஒரு காணொளியில் மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன். மகா பெரியவா சரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.